புதிய தமிழகம் கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி நிறைவுற உள்ளது. இன்னும் சரியாக 13 நாட்கள் மட்டுமே நம்முடைய மாநாட்டுக்கு இருக்கிறது. ஜனவரி 7ஆம் தேதி அன்று புதிய தமிழகம் கட்சியினுடைய 7வது மாநில மாநாடு ஏறக்குறைய 20 வருடங்களுக்கு பிறகு மாநில மாநாடாக சிறப்புற நடைபெற இருக்கிறது. இந்த இடைப்பட்ட காலத்திலே பல்வேறு விதமான சிறப்பு மாநாடுகளை நாம் நடத்தினாலும் கூட புதிய தமிழகம் கட்சியினுடைய வெள்ளி விழா மாநாடு, அதைத் தொடர்ந்து 26வது ஆண்டு மாநாடு என ஒவ்வொரு ஆண்டும் அந்த விழாவை சிறப்புற நடத்தினாலும் கூட இப்பொழுது நடத்தப்படக்கூடிய 7வது மாநில மாநாடு பல்வேறு விதங்களிலே இது சிறப்பு மிக்கதாகும். ஒன்று, 2026 சட்டமன்ற தேர்தல் இந்த மாநாட்டை தொடர்ந்து விரைவிலே வரவிருக்கிறது. மாநாடு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி என்று சொன்னால் அந்த மாநாடு முடிந்தவுடனேயே தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகள் துவங்கிவிடும். நாம் 1996 தனித்து வெற்றியிட்டோம். 2011 அதுக்கு பிறகு 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்குள் நுழைந்தோம். இந்த இடைப்பட்ட 10 ஆண்டு காலம் ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது. இந்த இடைவெளியை நிரப்புவதும் நம்மை ஏற்றுக்கொண்டு அந்த மக்களுக்கு விடிவு காலத்தை உருவாக்க வேண்டும். லட்சோப லட்ச மக்கள் புதிய தமிழகத்தின் பின்னாலே அணிதிரண்டிருக்கிறார்கள். அந்த மக்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரே அணியில் புதிய தமிழகமாக ஒன்றிணைக்கவும், அவர்களுக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு நல்ல செய்தியை அவர்களுக்கு சொல்லி அனுப்புவதும் தான் அந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். நானும் கடந்த பிப்ரவரி மாதத்தில் நம்முடைய மாவட்ட அளவிலான கூட்டங்களை துவங்கி அதற்கு பிறகு ஏறக்குறைய 8 மாதங்களாக முடிந்த அளவுக்கு தினமும் 10லிருந்து 12 கிராமங்கள், 13 கிராமங்கள் என பெரும்பாலான மாவட்டங்களிலே நான் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டு மாநாட்டிற்கு பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று மக்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து நம்முடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் கடந்த 10-15 தினமாக களத்திலே இறங்கி பெருவாரியான மக்களை மாநாட்டுக்கு திரட்டி வருவதற்கு களப்பணியாற்றி வருகிறீர்கள். இன்னும் 13 நாள் தான் இருக்குது. உங்களுடைய ஒட்டுமொத்தமான சக்தியும் அந்த 13 நாட்களில் இன்னும் குவிக்கணும் என்று சொன்னால், அரசியலை பொறுத்த மட்டிலும் எண்ணிக்கை தான் தீர்மானிக்குது. மாஸ் புதிய தமிழகம் கட்சியின் பின்னால் எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிறார்கள் என்பதைத்தான் மற்றவர்கள் பார்ப்பார்கள். கிராமத்துக்கு போகிறேன், அங்கே ஊரோடு வந்து நிற்கிறாங்க. அது நம்முடைய கட்சியை தவிர மற்றவர்கள் யாராவது அந்த போகின்ற வழியிலே பார்த்தால் ஒழிய அது மற்றவர்களுக்கு அது தெரியாது. நாம் அனைத்து கிராமங்களிலும் வலுவோடு இருக்கிறோம், நாம் தான் பெருவாரியாக இருக்கிறோம், புதிய தமிழகம் கட்சி தான் அனைத்து கிராமங்களிலும் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பது கூட பலருக்கு தெரியாது. பல அரசியல் கட்சிகளுக்கு, பல அரசியல்வாதிகளுக்கு, அதே போல் அதிகாரிகளுக்கு யாருக்குமே தெரியாது. எனவே நாம் எவ்வளவு பலம் பொருந்தியவர்கள், நம்முடைய வாக்கு வங்கி எவ்வளவு முக்கியமானது, அது மட்டுமல்ல நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது எவ்வளவு மிக மிக முக்கியமானது என்பதையெல்லாம் நம்முடைய மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்றாலும், தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலை உருவாக வேண்டும் என்றாலும், முதல்ல ஜனவரி மாதம் 7ஆம் தேதி மதுரையில் பாண்டிகோவில் அருகே நடக்குது. ரொம்ப எளிது. எல்லா பகுதியிலும் வரக்கூடியவர்களும் அந்த வெளி சுற்றுச்சாலை வழியாகவே வந்துட்டு அப்படியே போயிடலாம், நகரத்துக்குள்ளே வர வேண்டிய அவசியம் இருக்காது. எனவே எல்லா கிராமங்களிலிருந்தும் வாகனம் வரணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இன்னும் சில பகுதிகளில் பொறுப்பாளர்கள் முழுமையாக களத்துக்கு போகல. சில பேர் சில பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போகிறதாக கேள்விப்படுறேன். அதெல்லாம் உதவாது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இது வந்து எல்லாருக்கும் வந்து டெஸ்ட்டு. கிளை செயலாளர்களுக்கு இது சோதனை, ஒன்றிய செயலாளருக்கும் டெஸ்ட்டு, மாவட்ட செயலாளர்களுக்கும் டெஸ்ட்டு, மாநில நிர்வாகிகளுக்கும் டெஸ்ட்டு. எல்லாருமே நீங்கள் ஏமாத்துனீங்கனாலோ நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்தாலோ அது உங்களுக்கு தான் பாதிப்பு உண்டாக்குமே தவிர வேற யாருக்கும் இல்லை. அதனால் ஒவ்வொருவருடைய செயல்பாட்டையும் நாங்கள் வந்து இப்பொழுது நீங்கள் எத்தனை வாகனத்தோடு வர்றீங்க அப்படிங்கிறத வச்சு தான் எதிர்காலத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்புகள், மரியாதைகள், அங்கீகாரம்லாம் கிடைக்கும். அதனால் எல்லாருமே இதுவரையிலும் கொஞ்சம் சுணக்கம் காட்டி இருந்தாலும் கூட இன்று முதல் நீங்கள் வந்து அது என்ன வேலை செஞ்சிருந்தாலும் எவ்வளவு இழப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் மறந்துட்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரையிலும் நீங்கள் வந்து முழுமையாக உங்களை கிராம அளவில் மக்களை திரட்டி வருவதற்கு உங்களை அர்ப்பணிச்சுக்கணும். அடுத்து உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், நாம் யாரையும் பணம் கொடுத்தோ அல்லது வந்து சம்பளம் கொடுத்து உணவு கொடுத்தெல்லாம் அழைச்சிட்டு வர வாய்ப்பு இல்லை. அது மாதிரி செய்யக்கூடிய கொள்கை நம்மிடத்துல கிடையாது. ஆனால் சொல்லக்கூடிய விதத்தில் மக்களோடு மக்களாக சென்று ஒரு ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், தாய்மார்களை பார்த்து இந்த மாநாடு எந்த அளவுக்கு அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து முன்னெடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நான் போன அனைத்து கிராமங்கள்லையும் குடிக்க தண்ணி இல்லை, விலை கொடுத்து வாங்குறாங்க, சாக்கடை வசதி இல்லை, வேலை வாய்ப்புகள் கிடையாது, பல எந்த விதமான வசதிகளும் அந்த மக்களுக்கு இல்லை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு யார் தீர்வு காண முடியும்? நாம தான் தீர்வு காண முடியும். நம்ம தீர்வு பிரச்சனைகளை மட்டும் சொல்லிட்டு நம்முடைய வீதியிலே நம்முடைய கிராமத்தில் இருந்தால் எப்படி தீர்வு வர முடியும்? எனவே நாம் ஒன்று திரண்டு இதை எடுத்து வெளியே சொல்கிற போது தான் அது மற்றவர்களுடைய பார்வையை ஈர்க்கும். இப்போ ஊருக்குள்ளேயே உட்காந்துட்டு பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றம் எங்கிருந்து வரும்? நான் 30 வருஷம் போராடி தான் பெயர் மாற்றமே வாங்கி கொடுத்துக்கிறோம். அது எது சொன்னாலும் கம்ப்ளீட்டாக எல்லாருமே எல்லா விதமான இருக்கக்கூடியவங்க அனைவருமே இந்த மாநாட்டில் அது நீங்கள் வாகனம் பிடிச்சி வரணுங்கிறது அது நம்முடைய ஒட்டுமொத்த என்ன அரசியல் ரீதியாக எத்தனை வாகனங்கள் மதுரைக்குள்ள வருது, அப்போ புதிய தமிழகத்தினுடைய பலம் என்ன மற்றவர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை பறைசாற்றுறதுக்கும் அது வந்து மிகப்பெரிய ஒரு உதவிகரமாக இருக்கும். அதனால் அது மட்டும் இல்லை, நீங்கள் தனிப்பட்டவரில் வரக்கூடியவங்க, பஸ்ஸில் வரக்கூடியவங்க, ட்ரெயினில் வரக்கூடியவங்க, இருசக்கரத்தில் வரக்கூடியவங்க எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாமே இப்போ இருந்து ஆயத்தமாகணும். ஆனால் இருந்தாலும் கூட கிராமத்தில் தாய்மார்களை வந்து நம்ம பஸ்ஸில் வான்னு சொல்ல முடியாது, டூ வீலர் வான்னு சொல்ல முடியாது, அவங்கள காரில் வந்து 4 பேர் வர சொல்ல முடியாது. அவங்க ஒரு மினிமம் ஒரு பேருந்தில் வந்தால் அவங்க சேஃப்டியாக வருவாங்க, ஒரு வேனில் வந்தால் சேஃப்டியாக வருவாங்க. அதனால் இந்த மாநாட்டில் பாதிக்கு பாதி பெண்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதனால் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், நீங்கள் வந்து கொஞ்சம் கூட சோம்பேறித்தனமாக இல்லாமல் அதெல்லாம் கலைஞ்சிட்டு இதுதான் சொல்லுவாங்க. அதாவது வந்து உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே நம்முடைய ஜனவரி 7ஆம் தேதி 7வது மாநில மாநாடு மிக வரலாறு காணாத வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எந்த அளவுக்கு அர்ப்பணிக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு கிராம மக்களை சென்று பார்த்து அவரிடத்துல பேசி இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு உண்டா அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணுறீங்களோ அதுதான் நான் வெற்றி அடங்கியிருக்குது. அதனால் இப்போ வந்து மீண்டும் நான் உங்கள் மாவட்டங்களுக்கு வர்றதுக்கு வந்து டைம் வந்து இல்லை. நான் இங்கிருந்து களப்பணிகளை பார்க்க, மாநாட்டு பணிகளை பார்க்க வேண்டியிருக்குது. அதனால் எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிய நிர்வாகிகளும் நான் உங்கள் மாவட்டத்துக்கு வந்து உன்னுடைய ஒன்றியத்துக்கு வந்து கிராமத்துக்கு வந்து பேசுன மாதிரி நினச்சிட்டு நீங்கள் எல்லாருமே களப்பணி ஆற்றுங்க. நான் ஏற்கனவே அழைப்பதில் துண்டு நோட்டீஸாக கொடுத்துக்கிறேன். அது வீடு வீடாக கண்டிப்பாக போய் சேரணும். எந்த பகுதிக்கு வந்து இன்னும் நோட்டீஸுகள் போதாமல் இருக்குதோ அது உடனடியாக மதுரையிலே இருக்குது, அதை வந்து வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுங்க. நோட்டீஸ் இல்லாத போகாத கிராமமே இருக்கக்கூடாது, வீடு இருக்கக்கூடாது. ரெண்டாவது, நான் வந்து சுவரொட்டி இது கொடுத்துக்கிறோம், டோர் ஸ்லிப் கொடுத்துக்கிறோம், அதுவும் கண்டிப்பாக வீடுகளில் ஒட்டப்படணும். இன்னும் பல பகுதிகளில் பல நிர்வாகிகள் வந்து அதை வாங்கி அப்படியே வச்சுருக்கிறீங்க. அதனால் இன்னும் 2 நாளுக்குள்ளே அனைத்து கிராமங்களும் அனைத்து நோட்டீஸும் போய் சேரணும். ஒருத்தருடைய வீட்லேயும் கூட ஒரு நோட்டீஸும் கூட சும்மா வெறுமனே இருக்கக்கூடாது. அதனால் இந்த 13 நாளுங்கிறது இதே ரொம்ப உங்களுக்கு பொதுவான டைம் தான். ஒரு நாளைக்கு 10 கிராமம் 15 கிராமம் போகணும். காலையிலிருந்து போய் பார்க்கணும். பக்கத்தில் வேலைக்கு போயிருந்தாங்கன்னா அங்கே வச்சு போயிருங்க, ஊர் தலைவர்களை பாருங்கள், இளைஞர்களை பாருங்கள். ஸோ அதனால் வந்து இந்த ஒரு நாளைக்கு 10 கிராம் 15 கிராம் போகிற போது ஒரு ஒன்றியத்தில் அதிகபட்சம் 60 கிராம் இருக்கலாம், 70 கிராம், சில ஒன்றியங்களில் 80 100 கிராம் இருக்குது. ஆனால் சராசரியாக 50லேருந்து 60 கிராமும். அதனால் 2 முறை இந்த 13 நாளே பார்த்துட முடியும். அதனால் யாரும் தவறான தகவலை கொடுக்கக்கூடாது, யாரும் களத்துக்கு போகாமல் இருக்கக்கூடாது, யாரும் ஏமாற்றாமல் நினைக்கக்கூடாது. அவர்கள் நீங்கள் வந்து எங்களை ஏமாற்ற நினைச்சக்கூடாது, எங்களை நீங்களே ஏமாற்றிக் கொண்டதாக ஆயிரும். அதனால் எல்லா நிர்வாகிகளும் களப்பணியில் ஈடுபடுங்கள். மக்களை சந்திப்பதற்கு கிராமம் நோக்கி போங்க. எல்லா கிராமங்களிலும் கண்டிப்பாக பேருந்து வரலாம். பேருந்து இல்லைன்னா நான் ஒரு வேன் பெரிய அளவுக்கு 30 பேர் 40 பேர் வரக்கூடிய வேன்களை அமர்த்தக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபடுங்க. எனவே மீண்டும் உங்களிடத்தில் நான் பேசுவேன். இனிமேல் 3 நாளைக்கு ஒரு தடவை வந்து ஆய்வு பண்ணுவோம். அதனால் உங்கள் அந்தந்த பகுதியில் என்ன நடக்கிறது என்பதை நாங்கள் உன்னிப்பாக கவனிச்சுட்டுக்கிறோம். இன்னும் களத்துக்கு போகாதவர்கள் உடனடியாக களத்துக்கு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.